Palani Dhandayuthapani சுவாமி கோவிலில் நாளை புதன்கிழமை உச்சிகால பூஜைக்கு பின் காப்பு கட்டுதலுடன் கந்த சஷ்டி விழா துவங்க உள்ளது. முக்கிய நிகழ்வான 27ஆம் தேதி மாலை சூரசம்கார நிகழ்ச்சிக்காக மலைக்கொழுந்து அம்மனிடம் வேல் வாங்குதல் நிகழ்ச்சி அன்று கிரிவீதியில் சூரசம்காரம் நடைபெறுகிறது. அதற்கு அடுத்த நாளான 28ஆம் தேதி சண்முகருக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் வைபவம் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டும் தீபாவளி தொடர் விடுமுறையை ஒட்டி இன்று பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் அடிவாரம் கிரிவலப்பாதையில் குவிந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையிலும் பக்தர்கள் குடையை பிடித்தவாறு மலைக்கோவிலுக்கு படிப்பாதையிலும் ரோப் காரிலும் மின் இழுவை ரயில் வழியாகவும் மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நாளை கந்த சஷ்டி விழா துவங்க உள்ள நிலையில் விழாவிற்கான முன்னேற்பாடுகள் கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் செய்து வருகின்றனர்.